ஹாய் மக்களே, ஃபேஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு? ஃபுல்லாக நல்லா ஈவன் டோனில் இருக்குங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நான் இந்த க்ரீமை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என் ஃபேஸை பார்த்துட்டீங்கன்னா கன்றாவியாக இருந்துச்சு. அப்ளை பண்ணி இருபது நிமிஷத்தில் என் ஃபேஸ் வந்து இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என் கையை பாருங்கள், என் ஃபேஸ் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த க்ரீமை எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸில் உடனே அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணால் போதும். ஒரு லைக் ஒன்று போடுங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எக்ஸலண்ட்டான க்ரீம். இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே பார்த்துட்டு வந்துடலாம். தெரிஞ்சால் விடவே மாட்டீங்க. இந்த ட்ரிக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்லர் பக்கமே போக மாட்டீங்க. பார்லர் இருக்குங்க, பார்லர் நம்ம வீட்லேயே பார்லர் வந்து ரெடி பண்ணிடலாம். அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. பார்லர் போய் தான் நம்ம ஃபேஸை வந்து ஃபேஷியல் பண்ணி ஃபேஸை பிரைட் ஆக்கணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. இருபது நிமிஷத்தில் நம்ம ஃபேஸை வந்து இந்த மாதிரி பளிச்சுன்னு பிரைட்டாக மாற்றிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த க்ரீம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க.
இந்த எக்ஸலண்ட்டான க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பவுலும் எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த பொருளை தாங்க நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது என்னென்னு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வீட்டில் கிச்சனில் யூஸ் பண்ணுற பொருள் தான் கொண்டக்கடலை. வெள்ளை கொண்டக்கடலை தான் எடுத்திருக்கேன். ஒரு முப்பது கொண்டக்கடலை கிட்ட நான் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இது தாராளமாக நமக்கு போதும். இது கூடவே நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரைஸ் தாங்க. அதாவது நான் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரெண்டுமே ஒரே அளவுகளில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா அரிசியில் ஏதாவது அழுக்குகள் இருக்கலாம். அதனால் நம்ம நல்லா கழுவிட்டு இதை பயன்படுத்துறது தான் நல்லது. இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது மில்க் தாங்க. நான் பசும் பால் தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாக்கெட் பால் கண்டிப்பாக ஆட் பண்ணாதீங்க, ரிசல்ட் நமக்கு கிடைக்காது. நல்ல பசும்பாலாக பார்த்து வாங்கி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஊறி இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நமக்கு ஊறிடுச்சு. கொண்டக்கடலை ஓரளவுக்கு நமக்கு ஊறி இருக்கும். வெள்ளை கொண்டக்கடலை நமக்கு சீக்கிரம் ஊறிடும். கருப்பு கலராக இருந்தால் நமக்கு ஊறுறது கஷ்டம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோங்க. இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிடக்கூடாது. ஒன்லி மில்க் மட்டும்தான் ஆட் பண்ணும். அப்படியே பத்தலையனாலும் நீங்கள் மில்கையே ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா ஃபைனாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே பயன்படுத்தாமல் இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணும்பொழுது இந்த மாதிரி துணி போட்டு ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நல்ல ஒரு பியூரான மில்காக நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி துணி போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். டீ வடிகட்டிலலாம் வடிகட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு நர நரன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு வந்துச்சுன்னா க்ரீமாக உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி துணியில் வடிகட்டும் பொழுது நல்லா பியூராக சூப்பராக நல்லா வடிஞ்சு வந்துடும். நல்லா இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா க்யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா அப்படியே எல்லாமே ஃபில்டர் ஆகிடும். சூப்பராக சக்கைகள் தனியாக வந்துடும். நம்ம நல்லா அரைச்சதுனால அந்தளவுக்கு சக்கைகள் வந்து அதிகம் வராது, ஓரளவுக்கு வரும். அதை நம்ம ஸ்க்ரப்பராக கூட தாராளமாக நீங்கள் ஃபேஸுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கிது அப்படின்ட்டு.
இப்போ நம்ம எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு இந்த வேஸ்ட் வந்து கிடச்சிருக்கு. இதை வேஸ்ட்டாக நீங்கள் தூக்கி போட்டாலும் சரி, ஃபேஸில் நல்லா ஸ்க்ரப் பண்ணாலும் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றுமே கிடையாது. நல்லா ஸ்க்ரப்பர் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம ஒரு பேன் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமேட்டு நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா மில்க், அதை நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு இது வந்து அப்படியே பிடிச்சிக்கும். அதுக்காக நான் உங்களை லோவ்லேயே வச்சு ப்ரிப்பேர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நல்லா இந்த மாதிரி அடுப்பில் வச்சோடனே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைனா நமக்கு கண்டிப்பாக கட்டி தட்டி போயிடும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் நல்லா வந்துடும். நல்லா க்ரீமியாக வரும் நமக்கு மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண. இப்போ இது கூட வந்து முக்கியமான இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். கலருக்காக வேண்டி இல்லை, இது நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்காக நம்ம மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கோம். நார்மல் மஞ்சள் பொடி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கஸ்தூரி மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஜென்ஸாக இருந்தால் கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. லேடிஸாக இருந்தால் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மஞ்சளையே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி வேணான்னு ஸ்கிப் பண்ணாலும் பண்ணிக்கலாம் தாராளமாக, அதனால் ஒன்றுமே கிடையாது. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நல்ல ஒரு எல்லோ கலரில் நமக்கு வந்துருச்சு பாருங்கள் மஞ்சள் தூள் சேர்த்த உடனே. இன்னும் பாருங்கள் நல்லா திக்காக மாறிடுச்சு. இந்த மாதிரி நமக்கு ஒரு க்ரீமியாக வரணும். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. க்ரீமாகவும் நமக்கு வந்துடுச்சு. ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வைக்க போகிறோம். இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். கட்டிகள் இல்லாமல் நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு ஒரு சின்ன பவுலுக்கு நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம க்ரீமாக ப்ரிப்பேர் பண்ணணும்ல, அதுக்காக நம்ம பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். முக்கியமாக நீங்கள் இதில் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா கட்டிகள் இல்லாமல் இதை வந்து ரெடி பண்ணணும். கட்டிகள் விழும், நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு கட்டி தட்டாமல் இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
சாப்பிட்ற இடத்துல மீனாட்சி
பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சின்ன ஸ்பூனுக்கு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் ஃப்ளாக்ஸ் சீட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது ஆளி விதைன்னு சொல்லுவாங்கள்ல, இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க வச்சு இதனுடைய ஜெல் நம்ம எடுக்க போகிறோம். இந்த ஜெல் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஷைனிங்கை கொடுக்கும். ஸ்கின்னை வந்து யங்காக வச்சுக்கும். அது மட்டும் இல்லை, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா கலராகவும் உங்கள் ஃபேஸை வந்து காட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க வச்சாச்சு. ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க வச்சிங்கன்னா போதும், நல்லா வந்து அந்த ஜெல் நமக்கு கிடச்சிக்கும். நல்லா திக்காக மாறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஜெல்லை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
சூடாக இருக்கும் பொழுதே வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கிளாத் போட்டு தான் வடிகட்டுற மாதிரி இருக்கும். நான் இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு இதை வந்து உடனே வடிகட்டிடுறேன். சூடாக இருக்கும் பொழுதே வடிகட்டிட்டேன். அதனால் தனியாக ஜெல் மட்டும் சூப்பராக வந்துருச்சு ஈஸியாக. பாருங்கள், வெறும் சக்கை மட்டும் தனியாக இருக்குது. நல்லா திக்கான ஜெல் கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஜெல்லை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா க்ரீம், அந்த க்ரீமோட இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் உடனே ஊற்றிட வேண்டாம். ரொம்ப லிக்விடாக ஆகாமல் கொஞ்சம் திக்காக நமக்கு க்ரீமியாக இருக்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படி இப்படி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் நம்ம ஜெல்லை வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி எல்லா ஜெல்லுமே கரெக்டாக இருக்குது, எல்லாத்தையுமே ஊற்றியாச்சு நம்ம. கன்சிஸ்டன்சி சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கும் பொழுது கொஞ்சம் நேரம் விட்டோம்னா கொஞ்சமாக கெட்டியாகும், நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து இதில் வந்து ஆலோவேரா ஜெல் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு க்ரீமாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப லிக்விடாக போயிடும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கடையில் வாங்கின white colour aloe vera gel வந்து வாங்கிக்கோங்க. வாங்கி இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து இதில் வந்து ஃபேஸ் ஆயில், எந்த ஆயிலாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆல்மண்ட் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வெறும் த்ரீ ட்ராப்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே இல்லைன்றவங்க நான் தாராளமாக நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நல்ல ஒரு க்ரீமாக நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இருக்க இருக்க நல்லா திக்காக மாறி வந்துருச்சு பாருங்கள். நமக்கு சூப்பரான ஒரு ஃபேஸ் க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் நான் ஊற்றி வச்சுக்கிறேன். நீங்கள் நல்ல ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க கண்டிப்பாக. இப்போ இதை வந்து நீங்கள் டென் டேஸுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். உங்கள் ஃபேஸுக்கு கெட்டு போகவே போகாது. எடுக்கும் பொழுது கவனமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். கைப்படாமல் கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் டெய்லி நைட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் கொஞ்சமாக எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ண அப்ளை பண்ணிட்டு அப்படியே படுத்துருங்க. ஒரு பேக் மாதிரி போடுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் எடுத்து அதிகமாகவே எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம சூப்பரான க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அந்த க்ரீம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்லா எல்லோ கலர்ல இருக்கு பாருங்க. இப்போ வந்து ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த க்ரீம் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக க்ரீம் எடுத்து ஃபேஸில் ஃபஸ்ட் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சோண்டு தான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா ரெண்டு கையிலையும் இந்த மாதிரி பண்ணிட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு அப்படியே விட்டுருங்க, போதும். இதுவே உங்களுக்கு தாராளமாக.
இந்த மாதிரி நீங்க அப்ளை பண்ணாலே போதும். அப்படி உங்களுக்கு பேக் மாதிரி ஃபேஸ்ல அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை வந்து நீங்க திக்கா நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நான் இப்போ இந்த மாதிரி லைட்டா உங்களுக்கு அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு திக்கா ஃபேஸ்ல வந்து ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க அப்ளை பண்ணாலே சூப்பரா உங்க ஃபேஸ் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு, பல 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 நல்லா எப்படி இருக்கு பாருங்க. ஃபேஸ்ல நல்லா அப்சர்வ் ஆகி உங்களுக்கு அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். பாருங்க எப்படி இருக்குட்டு. இப்படி நீங்க தொடர்ந்து ஒரு த்ரீ டேஸ் மட்டும் நீங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணி பாருங்க. நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத உங்க ஃபேஸ் நல்லா பிரைட்டா இருக்கும், நல்லா க்ளோவாகவும் இருக்கும் பாக்குறதுக்கு. இதுல வந்து மஞ்சள்லாம் நம்ம ஆட் பண்ணிருக்கனால நம்ம ஃபேஸ் வந்து அந்த மாதிரி ஒரு எல்லோ ஷேட்ல நம்ம ஃபேஸ் வந்து இருக்கும், சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. இப்பயே பாருங்க எப்படி இருக்குட்டு, செமையா இருக்கு. இப்போ இதுக்கு மேலே நான் வந்து திக்கா ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு ரிசல்ட் காட்ட போறேன். ஃபேஸ் பாருங்க, நம்ம அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் என் ஃபேஸ் எப்படி சேஞ்ச் ஆயிருக்குட்டு நல்லா டிஃபரன்ஸ் தெரியுது. இப்போ நான் திக்காவே அப்ளை பண்ண போறேன். நல்லா ஃபேஸ் ஃபுல்லா நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஈஸியா இருக்கும். நல்லா ஃபேஸ்ல வந்து அப்படியே சூப்பரா அப்ளை ஆகும். எப்படி இருக்கு பாருங்க. உங்களுக்கு வந்து இது வந்து லிக்விடாகவும் ஆகாது. நீங்க மூடி வச்சோடனே கொஞ்சம் அப்படியே லைட்டா திக்கா மாறிடும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்க ஒரு டென் டேஸுக்கு தாராளமாக இருக்கும். நான் நெக்குக்கும் சேர்த்து இன்னைக்கு அப்ளை பண்ண போறேன். உங்களுக்கு இதுல வந்து மஞ்சள் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா தாராளமா இதில் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதனால ஒண்ணுமே கிடையாது. பெண்கள் யூஸ் பண்றதுனால நான் இப்போ நான் யூஸ் பண்றதுனால இதுல வந்து மஞ்சள் வந்து ஆட் பண்ணிருக்கேன். நீங்க அப்படி இல்ல ஜென்ட்டும் யூஸ் பண்ற மாதிரி இருந்தாலும் தாராளமா நீங்க மஞ்சள் வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு சிலர் வந்து யோசிப்பீங்க, அவங்களுக்காக நான் சொல்றேன். அப்படி இல்லைன்னா கஸ்தூரி மஞ்சள் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. நான் நார்மலா குழம்புக்கு யூஸ் பண்ற மஞ்சள் தான் இன்னைக்கு வந்து ஆட் பண்ணிருக்கேன். அப்படியே ஃபேஸ்ல அப்படியே வலுவலுவலுன்னு ஓடுங்க, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் இந்த க்ரீமு. கண்ணை சுத்தி எல்லாம் தாராளமா நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு கண்ணை சுத்தி கருவளையம் இருக்குன்னா அதெல்லாம் நல்லா வந்து ரிமூவ் பண்ணிடும். இப்ப பாருங்க, நான் உங்களுக்கு ரிசல்ட் காட்டுறேன் பாருங்க. நான் வந்து எதுவுமே ரிசல்ட் காட்டாம எந்த வீடியோ போடல. எல்லா இதையும் உங்கள்ட்ட ரிசல்ட்டை காட்டிடுறேன். எனக்கு என்ன கிடைக்கிற ரிசல்ட்டை உங்கள்ட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், வேற எதுவுமே இல்லை. எக்ஸ்ட்ராலாம் நான் உங்கள்ட்ட சொல்றதே கிடையாதுங்க. எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது, அதை தான் நான் உங்கள்ட்ட ஷேர் பண்றேன். நிறைய பேர் சொல்றீங்க சீன் போடுறேன் அப்படி இப்படி அதை இதையும் சொல்றேன், ஒன்றும் ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது அப்படிலாம் கூட ஒரு சிலர் கமெண்ட் பண்றீங்க. நான் அதை வந்து பெருசு படுத்தவே இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும் நான் எப்படி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி எனக்கு வர ரிசல்ட் தான் நான் உங்கள்ட்ட காட்டுறேன் அப்படின்றது எனக்கு தெரியும், என் மனசாட்சிக்கு தெரியும். மனசாட்சிக்கு விரோதமாக நான் எதையுமே சொல்ல கிடையாது. அதனால தைரியமா தாராளமா நீங்க அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணலாம். சூப்பரா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஒரு டென் டேஸ்க்கு மேலே நீங்க வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சாலும் உங்களுக்கு சரி வராது. அதனால ஒரு டென் டேஸ்க்கு ஒரு தடவை நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நமக்கு எல்லாமே வெளியில வச்சு யூஸ் பண்றதா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா அந்த மாதிரி க்ரீம் வந்து நம்ம நேச்சுரலா இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ண முடியாது, கஷ்டம். அதில் வந்து கெமிக்கல்லாம் ஆட் பண்ணோம்னா அந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணலாம். ஆனா அந்த மாதிரி முடியாது. அதனால ஒரு டென் டேஸ் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது அது வரைக்கும். இப்போ ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. நம்ம அப்படியே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு ஃபேஸை வந்து உங்களுக்கு முன்னாடி நான் தொடச்சு காட்டுறேன், எந்த அளவுக்கு நமக்கு வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபேஸ் எந்த அளவுக்கு ட்ரை ஆயிடுச்சுன்னு பாருங்க. இப்போ ஃபேஸை நம்ம க்ளீன் பண்ணிடலாமா?
நீங்கள் மசாஜ் கூட எதுவுமே கொடுக்க வேணாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிடும் ஃபேஸை, நல்லா கிளியர் ஆகிடும் ஃபேஸ். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்லலை, நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்கில் உள்ள இந்த பிளாக் இருந்துச்சு பாருங்கள், எல்லாமே போயிடுச்சு. இப்போ நான் தண்ணி போட்டு லைட்டாக வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன் பாருங்கள். தண்ணி கூட நான் துடைக்கல ஃபேஸ்லேருந்து. ஆனால் என் கை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் ஒன்றுமே சொல்லலை, நீங்களே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் என் ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு நான் சொல்லவே மாட்டேன். நீங்களே கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப திருப்தியான ஒரு க்ரீமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. உங்களுக்கு எப்படி ஆயிருக்கு? உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணால் போதும். அதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ண வேணாம். நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்த உடனே கமெண்ட் பண்ணிடுறீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருக்கு நான் மட்டும் பார்த்துட்டு அதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம். பாய்.